நாங்கள் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும்போது சந்திரன் இந்திரன் ரெண்டு பேருமே ட்வின்ஸாக எங்கள் கிளாஸில் வந்து சேர்ந்தாங்க. அப்போ ரெண்டு பேருக்குமே பெருசாக அடையாளமே தெரியாது, ஒரே மாதிரியே தான் இருப்பாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கண்டுபிடிக்கிறதுக்கு. அப்புறம் கொஞ்ச நாள் போக போக பார்த்தா எப்போதுமே சந்திரன் வந்து ரொம்ப சாஃப்டான கேரக்டர். ஆனால் இந்திரன் ரொம்ப பயங்கரமாக ரக்கட்டான பாய் மாதிரி இருப்பான். டீச்சர்ஸ் யாருக்குமே அவனை பிடிக்காம போயிடுச்சு. ரொம்ப ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணிகிட்டே இருப்பான் கிளாஸில். அடிக்கடி ஹெச்ஓடி ரூமில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க டீச்சர்ஸ் எல்லாமே, அவன் கிளாஸில் ஒழுங்காகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நிறைய அரியர் வச்சுட்டே இருந்தான். செகண்ட் இயர் போனதுலேருந்து அவனோட ஆட்டம் ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு. அவங்க அப்பா அவங்க அம்மாவெல்லாம் கூப்பிட்டு பேசுகிற அளவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்தான். அவன் கூட ரெண்டு பேர் சுற்றிட்டு இருப்பானுங்க. அவனுங்க தான் எப்போதுமே இந்திரனை ஏற்றி ஏற்றி விட்டு அவனை கெடுத்ததே அவனுங்க ரெண்டு பேர் தான். காலேஜில் இருக்கிற எல்லாருமே அவனை பார்த்து பயப்படுவாங்க. ஈவன் சீனியர்ஸ் கூட. சீனியர்ஸ் எல்லாருமே அவனை பார்த்தாலே தலையை குனிஞ்சிட்டு தான் போவாங்க. அதே மாதிரி ஜூனியர்ஸ் எல்லாருமே. டீச்சர்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க அவனுக்கு.
என்னக்கா சொல்றீங்க? அவரை பார்த்தா அப்படி சுத்தமா தெரியல.
இப்போ அவன் இவ்வளோ சாஃப்டாக இருக்கிறதுக்கு காரணமே ஜெஸ்ஸி தான்.
ஜெசியா?
ஆமாம் நிம்மதி, அவன் லைஃப்பில் ஒரு பொண்ணு வந்தா. அவள் பேர் ஜெஸ்ஸி. எங்கள் கிளாஸ் தான் அவள். அன்னைக்கு ஒரு நாள் எல்லாருமே கிளாஸில் உட்காந்துருந்தோம். அப்போ மேம் எதுக்கோ இந்திரனை கூப்பிட்டு பயங்கரமாக திட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு இந்திரனும் மதிக்காத மாதிரியே பதில் சொல்லிட்டு இருந்தான். அந்த டைமில் தான் ஜெஸ்ஸி வந்தா. ஜெஸ்ஸி சவுதியிலேருந்து வந்ததுனால அவள் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து சேர்ந்தா. அதனால ஜெஸ்ஸிக்கு இந்திரனை பற்றி தெரியாது.
Excuse me ma'am.
அவள் வந்த டைம் மேமும் பயங்கர டென்ஷனில் இருந்தாங்க, இந்திரனும் பயங்கர டென்ஷனில் இருந்தான்.
Ma'am, may I come in?
ஏய், என்ன பிரச்சனை உனக்கு? இங்க பேசிட்டு இருக்கோம்ல, என்ன நோய் நோயின்னு? போய் உட்காரு போ.
போமா, போய் உட்காரு. மேமும் இந்திரனும் அப்படி கத்துனோடனே ஜெஸ்ஸி பயங்கர ஷாக் ஆயிட்டா. அவளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. என்னடா இப்படி வந்து சேர்ந்துட்டோமேன்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அவளுக்கு. அப்புறம் அவள் அங்கேயே நின்று அழ ஆரம்பிச்சிட்டா. நாங்கள் தான் அவளை சமாதானப்படுத்தணும். ஜெஸ்ஸி அழாத ஜெஸ்ஸி, இன்னைக்கு தான் நீ ஃபஸ்ட்டு டே காலேஜ்க்கு வந்திருக்க, இன்னைக்கு ஏன் இப்படி அழுவுற?
ஜெஸ்ஸி.
ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி பயப்படாத, நீ நினைக்கிற மாதிரி உன்னை திட்டின இந்திரன் கிடையாது, இது அவனோட ட்வின் பிரதர் சந்திரன். இவங்க ரெண்டு பேரும் ஐடென்டிக்கல் ட்வின்ஸ்.
ஜெஸ்ஸி, ரொம்ப சாரிங்க. என் தம்பி தெரியாம உங்களை திட்டிட்டான். நீங்களே இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே காலேஜ்க்கு வந்திருக்கீங்க. ரொம்ப சாரி.
பரவாயில்ல.
ஜெஸ்ஸி ஃபாரின்லேருந்து வந்தேன்னு தான் பேரு. ஒரு சாக்லேட்டாவது கொடுத்தியா எங்களுக்கு?
நாளைக்கு எடுத்துட்டு வரேன் லிடியா.
அதுக்கப்புறம் ஜெஸ்ஸிக்கு இந்திரனை பார்த்தாவே பிடிக்காது, அந்த அளவுக்கு கோவப்படுவா. எப்போதுமே ஜெஸ்ஸி காலேஜ்க்கு காரில் தான் வருவா. அவங்க அக்கா தான் கூட்டிகிட்டு வருவாங்க. அன்னைக்கு ஒரு நாள் அவங்க அக்காவுக்கு வேலை இருந்ததுனால ஜெஸ்ஸி பஸ்ஸில் வந்தா. ஜெஸ்ஸி காலேஜ் பஸ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு அம்மா அந்த சைட் கிராஸ் பண்ணாங்க. அப்போ பைக்கில் வந்த ஒருத்தன் மோதி அந்த அம்மா கீழே விழுந்துட்டாங்க. அப்புறம் ஜெஸ்ஸி தான் அவங்கள காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தா.
டாக்டர், அந்த பேஷண்ட் கூட இந்த பொண்ணு தான் வந்தாங்க.
ஏமா, அவங்க வீட்டுக்கெலாம் இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா? இவங்க ரொம்ப சீரியஸாக இருக்காங்க.
டாக்டர், இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. நான் ரோட்ல நின்றுட்டு இருந்தேன், இவங்க கீழே விழுந்துட்டாங்க, அதான் கொண்டு வந்து சேர்த்தேன். அவங்க மொபைல் ஏதாவது இருக்காமா? ஆ இருக்கு டாக்டர், நான் தான் எடுத்து வச்சிருக்கேன்.
அதில் அவங்க லாஸ்ட்டாக கால் பண்ண நம்பர் அது மாதிரி ஏதாவது இருக்கும்ல, அதை பார்த்து கால் பண்ணி சீக்கிரம் அவங்க வீட்டை கூப்பிடுங்கம்மா. மா, அவங்களுக்கு பிளட்டு நிறைய லாஸ் ஆயிருக்கு. அவங்களுக்கு பிளட்டும் தேவைப்படுது. அவங்க வீட்டிலேருந்து யாராவது வந்தால் தான் அரேஞ்ச் பண்ண முடியும்.
என்ன பிளட் குரூப் டாக்டர்?
ஓ பாசிட்டிவ்மா.
டாக்டர், எந்த கூட ஓ பாசிட்டிவ் தான். நான் பிளட் கொடுக்கலாமா?
அப்படியா? அப்போ சீக்கிரம் வாங்க. ஆனால் ஆப்ரேஷனுக்கு அவங்க வீட்டிலேருந்து யாராவது வந்து சைன் போடணுமே. சிஸ்டர், நீங்கள் அவங்க ஃபோனை செக் பண்ணி அவங்க வீட்டிலேருந்து யாரையாவது வர சொல்லுங்கள். நாங்கள் இவங்க பிளட் கொடுக்கறதுக்கு அரேஞ்ச் பண்ணுறேன்.
Okay doctor.
அம்மாடி, என் ஒய்ஃப் இங்கே தான் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. என்னமோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்கம்மா. எங்கம்மா இருக்கிறாங்க? கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுமா.
ஐயா ஐயா பதறாதீங்க. உங்க ஒய்ஃப் பேர் என்னன்னு சொல்லுங்க.
மலருமா.
இன்னைக்கு காலையில அட்மிட் பண்ணாங்களே அவங்களா சார்? அவங்க தேர்ட் ஃப்ளோர்ல ஐசியூல இருக்காங்க சார்.
என்னது ஐசியூவா? ஐயோ மா, மாடிப்படி எங்கம்மா இருக்கு? சீக்கிரம் சொல்லுமா.
சார் ஸ்ட்ரைட்டா போய் ரைட்ல போங்க.
ஐயோ, மலருக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. இந்த சந்திரனும் இந்திரனும் ஃபோனே எடுத்து தொலைய மாட்டானுங்க. மலரு, மலரு, ஐயோ எங்க தேடியும் கிடைக்கலையே. நான் இப்ப என்ன பண்ணுவேன்? எம்மாடி, என் ஒய்ஃபு மலரே பாத்தியாம்மா? ஐசியூ வார்டு எங்கம்மா இருக்கு?
அப்பா, இதான் ஐசியூ வார்டு. யார் உங்க ஒய்ஃபு?
பேரு மலருமா. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு ஃபோன் பண்ணாங்க. ஐசியூ வார்டில் அட்மிட் பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க. தேடி வந்தேன், காணுமா.
அப்பா, அவங்க உங்க ஒய்ஃப் தானா? சீக்கிரம் வாங்கப்பா, ஆபரேஷன் பண்ணணும், சைன் போட சொல்லி உங்களை தான் தேடிட்டு இருக்காங்க.
என்னது ஆப்ரேஷனா? என்னம்மா சொல்ற?
ஒன்றும் இல்லைப்பா, பயப்படாதீங்க, அவங்க நல்லா தான் இருக்காங்க. ஒரு சின்ன ஆப்ரேஷன் தான், சைன் மட்டும் போடுங்க. அம்மா, உங்க பிள்ளைங்களாம் யாரும் இல்லையா?
எல்லாருமே இருக்கானுங்கம்மா. இங்கே தான் ஏபிசி காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கானுங்க. ஃபோன் அடிச்சு அடிச்சு பாக்குறேன், எடுக்கவே மாட்டானுங்கம்மா.
ஏபிசி காலேஜா? நானும் அந்த காலேஜ் தான்ப்பா. எந்த டிபார்ட்மெண்ட்டு சொல்லுங்க, பிரின்சிபல் எனக்கு தெரியும். நான் வேணா ஃபோன் பண்ணி தர சொல்றேன்.
கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்மா. ரெண்டு பேரும் ட்வின்ஸ், இப்பதான் ஃபர்ஸ்ட் இயர். பேரு இந்திரன், சந்திரன்.
ஆ, இந்திரனா?
ஆமாம்மா, கொஞ்சம் சீக்கிரம் ரெண்டு பேரையும் வர சொல்லிருமா ப்ளீஸ்மா. உனக்கு புண்ணியமா போகுமா.
ஆ ஆ சரிப்பா, நீங்க பதட்டப்படாதீங்க. நான் சந்திரனுக்கு ஃபோன் அடிக்கிறேன். நானும் உங்க கிளாஸ் தான்.
ஆமாடி, ரொம்ப நன்றிம்மா. சீக்கிரம் ஃபோன் அடிச்சு வர சொல்லுமா.
அப்பா, உள்ள போக கூடாது, இங்கிருந்தே பாருங்க. அந்த கண்ணாடியில தெரியுது பாருங்க.
ஐயோ எம்மாடி, என்னம்மா இப்படி படுத்து கிடக்குற? என்னதாம்மா ஆச்சு? நீ தான் பாத்தியாம்மா?
ஆமாப்பா, பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருந்தேன். அப்ப அம்மா நடந்து போயிட்டு இருந்தப்ப ஒருத்தன் வண்டியில வந்து இடிச்சிட்டான். அதுல அம்மா கீழே விழுந்து தலையில அடிபட்டுருச்சு.
ஐயோ, நிறைய ரத்தம் போயிருக்கே. பார்த்தா அப்படிதான் தெரியுது. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலம்மா.
அப்பா, நீங்க அழுவாதீங்க, அம்மாக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
எப்பா, அம்மாக்கு என்ன பாச்சு? எப்பா ஏன்ப்பா அழுவுறீங்க? அம்மாக்கு என்ன பாச்சு? டேய், அவனா பைக்ல வந்தவன் அம்மாவை இடிச்சிருக்காங்கடா. அவன் கீழே உளுந்து தலையில முட்டிலெல்லாம் அடிபட்டிருக்குடா. ஒரே ரத்தமா இருக்கு. இந்த புள்ள தான் கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்குதுடா. ஜெஸி, நீங்களா? ரொம்ப thanks Jessie.
ஆ பரவாயில்ல சந்திரன், நீங்க டாக்டர் ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வாங்க, ஏதாவது சொல்றாங்களான்னு கேட்டுட்டு வாங்க.
ஆ சரி ஜெஸி. இந்திரா வாடா, டாக்டர் போய் பார்த்துட்டு வரலாம். அம்மாடி, நானும் போய் பார்த்துட்டு வரேம்மா.
மேடம், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பிளட் கொடுக்க ரெடியாக இருக்கீங்களா? ஆ சிஸ்டர், போகலாம். சிஸ்டர், அவங்க வீட்டிலேருந்து வந்துட்டாங்க. ஆப்ரேஷன் தேட்டருக்கு சைன் போடணும்னு சொன்னீங்களே, அதான் டாக்டரை போய் பார்க்க சொல்லியிருக்கேன். ஓகே மேடம், அவங்க போய் பார்க்கட்டும். நீங்கள் வந்து சீக்கிரம் பிளட் கொடுங்க, அப்போ தான் ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஆ வாங்க சிஸ்டர், போகலாம். சார், சைன் போட்டிங்களா சார்?
ஆ போட்டாச்சுமா. ஏம்மா ஏதாவது சொல்லுமா, எப்படிம்மா இருக்கிறா என் ஒய்ஃபு?
சார், பெரிய பிரச்சனைலாம் இல்லை, சின்ன அடிதான், சரியாயிடும்.
சிஸ்டர், இங்கே ஒரு பொண்ணு நின்றுட்டு இருந்தாங்களே, அவங்க எங்க சிஸ்டர்?
சார், உங்கள் அம்மாவுக்கு கீழே விழுந்ததில் ரொம்ப பிளட் லாஸ் ஆயிடுச்சு சார். அந்த பொண்ணு தான் பிளட் தரேன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டோம். பிளட் ஏறிட்டு இருக்கு சார்.
அப்படியாம்மா, கடவுள் ரூபத்துல வந்து இந்த பொண்ணு தாம்மா எங்களை காப்பாத்திருக்கு.
சார், ஒன்றும் பதட்டப்படாதீங்க, நல்லது தான் நடக்கும். அப்பா, அம்மாவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நல்லாயிட்டாங்க.
ஏம்மாடி ரொம்ப நன்றிம்மா.
அப்பாப்பா, என்னப்பா அது, ஏன் காலில் விழுந்துட்டு எந்திரிங்கப்பா.
நீ மட்டும் இல்லைன்னா எங்களால இப்ப மலர உயிரோடயே பார்த்துருக்க முடியாதும்மா. ரொம்ப நன்றிம்மா.
நான் பார்த்த முதல் முகம் நீ.
அவ்வளோ நாளாக லவ், எமோஷன் இது எல்லாத்துக்கும் இடம் கொடுக்காத இந்திரன் இந்த ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் ரொம்பவே மாறிட்டான். அவங்க அம்மாவை அவன் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டான், ஜெஸ்ஸியும் கூட. அப்போ தான் அவனுக்கே தெரியாமல் அவன் ஜெஸ்ஸியை கொஞ்சம் கொஞ்சமாக லவ் பண்ண ஆரம்பிச்சிருந்துருக்கான். இப்போது சந்திரனோட அம்மா நல்லாயிட்டாங்க. ஒரு 2 மாதம் கழித்து இந்திரன் ஜெஸ்ஸியை மீட் பண்ணுறதுக்காக வந்தான். அப்போது ஜெஸ்ஸி அவனை பார்த்துட்டு எதுவுமே ரியாக்ட் பண்ணல. உங்கள் அம்மா எப்படி இருக்காங்கன்னு மட்டும்தான் கேட்டா. அப்போது யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி இந்திரன் டக்குன்னு,
Jessie, I love you.
Indiran இப்படி டக்குன்னு ப்ரப்போஸ் பண்ணோன்னே ஜெஸ்ஸிக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. பயங்கர ஷாக் ஆயிட்டா. அவள் எதுவுமே பேசாமல் தலை கீழே குனிஞ்சிட்டே இருந்தா. ஏன்னா ஜெஸ்ஸிக்கு இது கண்டிப்பாக செட் ஆகாதுன்னு தெரியும். ஜெஸ்ஸியோட வீட்டில் இதுக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க.
ஜெஸ்ஸி, ஏதாவது சொல்லு.
சாரி இந்திரன், எனக்கு இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ப்ளீஸ் ஜெஸ்ஸி, என்னை வேணான்னு சொல்லாத. நீ எங்கள் அம்மாவுக்கு பிளட் கொடுத்ததுனால தான் நான் இப்போ ப்ரப்போஸ் பண்ணுறேன்னு நீ நினச்சிருப்ப. ஆனால் அது கிடையாது ஜெஸ்ஸி. என்னமோ தெரில ஜெஸ்ஸி, உன்னை பார்த்தா என்னமோ உள்ளுக்குள்ளே பண்ணுது. ப்ளீஸ் ஜெஸ்ஸி.
இப்படி அவன் சொல்ல சொல்ல ஜெஸ்ஸி ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் ஜெஸ்ஸி ஒரு ஒரு வருஷமாக இந்திரன் கிட்ட பேசவே இல்லை. இந்திரனும் ஜெஸ்ஸியை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு விட்டுட்டான். அப்புறம் செகண்ட் இயரில் காலேஜ் கல்ச்சுரல்ஸ் வந்துச்சு. அதில் ஜெஸ்ஸி ஃபேஷன் ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணான். பிளாக் ட்ரெஸ்ஸில் சூப்பராக இருந்தா. அவள் தான் வின் பண்ணுவான்னு எல்லாருமே சொன்னாங்க. அப்போ இந்திரன் வேகமாக மேலே ஏறி வந்தான். வந்து ஜெஸ்ஸி மேலே போத்தி விட்டான். ஜெஸ்ஸிக்கு ஒன்றுமே புரியல என்ன நடக்குதுன்னே. அப்போதான் தெரிஞ்சது ஜெஸ்ஸியோட ட்ரெஸ்ஸு கிழிஞ்சிருந்ததுன்னு. அப்புறம் ஜெஸ்ஸி அதை போட்டுக்கிட்டே கீழே இறங்கி வந்துட்டா. அது நடந்ததுலேருந்து ஜெஸ்ஸி ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுகிட்டே தான் இருந்தா. ஒரு ஒரு நாளுமே அவள் வருத்தப்பட்டுட்டே தான் இருந்தா. அப்போ நாங்கள் என்ன ஏதுன்னு கேட்போம், எதுவுமே சொல்ல மாட்டா. ஒரு நாள் மனசு விட்டு ஃப்ரீயாக பேசினா. இந்திரன் என்ன ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா கூட எனக்கு அவன் மேலே கோவம் வந்திருக்கும்டி. ஆனால் அவன் ஒரு வருஷம் நான் பேசவே இல்லடி, என்ன என்னன்னு கூட கேட்கலடி. அந்த அளவுக்கு அவன் என் மனசை மாற்றிட்டானா என்னன்னு தெரியல. இந்த ஃபேஷன் ஷோவில் அவன் டக்குன்னு வந்து அந்த ஜாக்கெட்டை போட்டோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுடி அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணான். அதுலேருந்து ஜெஸ்ஸிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்திரனை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஐயா, எல்லாம் கீழே விழுந்துச்சே. ஏ மஞ்ச மண்டை, என்னடி இழிப்பு? முட்டைக்கண்ணி எல்லாம் கீழே விழுந்துருச்சா? ஏய், எதுக்குடி என்ன முட்டைக்கண்ணின்னு கூப்பிடுற? நீ மட்டும் என்ன மஞ்ச மண்டைன்னு கூப்பிட்ட? உன் மண்டை அப்படி இருந்துச்சு, அதனால கூப்பிட்டேன். ஓ கண்ணு தான் நல்லா முட்டை முட்டையா முட்டைக்கண்ணியா இருக்கு. அம்மா, ஐயோ இடுப்பு பிடிச்சிருச்சே. இந்த எலும்பி நல்லா இழுத்து விட்டா. ஐயோ, அந்த ஃபாரின் பொண்ணு வேற வருதே. கீழே விழுந்ததை பார்த்தா அசிங்கமாயிருமே. முட்டைக்கண்ணி, அந்த ஃபாரின் பொண்ணு வருதுடி, ஏதாவது டான்ஸ் ஆடி சமாளி. ஏ மொச்ச கொத்த பல்ல அழகி, முட்டு முட்டு சொல்ல அழகி, ஏ ஏ ஏ ஏ சிமையில பேர் அழகி, செஞ்சு வச்ச மர அழகி, அப்படி போடு அப்படி போடு. ஏ அனு, என்னடி பண்ணிட்டு இருக்கற? பாக்கியா, நாங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்கோம், நீ வா. Oh really? I love dancing. But what happened to Sonia? Why is she lying? That Sonia dance fast movement. So she விழுந்து. <laughs> ஏ ரெட்ட குடுமி, என்னடி சிரிச்சிட்டு இருக்கிற? உனக்கு தான் இங்கிலீஷ் நல்லா தெரியும்ல, அவளுக்கு ஏதாவது சொல்லி சமாளி. சரில, she fell down while dancing. Ah ah yes yes. ஏ மஞ்ச மண்டை, என்னடி மல்லாக்க படுத்துட்டு விட்டத்தை பார்த்துட்டு இருக்க? எந்திரிச்சு உட்காரடி, உனக்காக தான் இங்க எல்லாம் பேசிட்டு இருக்கோம். ஏ முட்டைக்கண்ணி கையை குட்ரி, என்னால எந்திரிக்க முடியலடி. வந்து தொலை. ஆ சரில, ஹாய் ஹாய் சோனியா. ஏ நிசாந்தி, நீயுமா வந்திருக்கிற? எக்கா, அது நம்ம பாக்கி அக்காவும் செரில் அக்காவும் வந்தாங்களா, அதான் அவங்க கூட எல்லாம் சேர்ந்து விளையாடலாம்னு வந்தேன்க்கா. சரி சரி, வாங்க அங்க போய் உட்காந்து விளையாடலாம். ஏக்கா செம்பாக்கா.
பெனாசிரு வா, உள்ள வா. என்ன பெனாசிரு காலையிலேயே கூடையோட வந்திருக்கிற?
ஏக்கா இன்னைக்கு பக்ரீத்ல அதான் மட்டன் எடுக்கலான்னு போயிட்டு இருக்கிறேன்க்கா. அப்புறம் நீ எதுவும் சமைச்சிடாதக்கா, நான் வீட்ல பிரியாணி செய்றேன், எடுத்துட்டு வரேன், அது சொல்ல தான் வந்தேன்.
ஓ, இன்னைக்கு பெனாசிர் கையில இருந்து பிரியாணியா? இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதான்.
ஆமாக்கா, நான் மட்டன் வாங்கிட்டு அப்படியே கொஞ்சம் ஜாமான் வாங்க வேண்டியது இருக்குக்கா, நம்ம கடைக்கு தான் போறேன்.
ஆ சரிம்மா, போயிட்டு வா.
ஏக்கா அப்புறம் பிரியாணிலாம் தரேன், கொஞ்சம் ஜாமா பொருளை கம்மி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அண்ணா அதிகமா விற்கிற மாதிரி தெரியுதுக்கா.
இல்ல பெனாசிரு, அவர் அப்படிலாம் விற்க மாட்டாரு, நியாயமான விலைக்கு தான் விற்பாரு. அதுவும் இல்லாம நாங்க நல்ல தரமான பொருளா தான் வச்சிருப்போம், அதுக்கேத்த விலை தான் எப்போதுமே கொடுப்போம்.
புரியுதுக்கா, இருந்தாலும் உங்ககிட்டயே தானே வாங்குறோம், கொஞ்சம் கூட குறைக்க மாட்டீங்க. அதுவும் இல்லாம அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஆஃபர் அப்படி இப்படின்னு ஏதாவது போடலாம்ல.
இவளுகளுக்கு ஆஃபர் போட்டா ஃபுல்லா கடையும் காலி பண்ணிடுவாளுக. இவ நம்மளுக்கு ஒரே ஒரு வேளை பிரியாணி கொடுக்குறேன்ற சாக்குல மொத்த கடையும் காலி பண்ணிடுவா போல இருக்கே. பெனாசிரு சொல்ல மறந்துட்டேன், இன்னைக்கு முருங்கைக்கீரை எல்லாம் ஆஞ்சி வச்சிட்டேன் பெனாசிரு, இன்னைக்கு குழம்பு வச்சிருவேன், அதனால எனக்கு பிரியாணி வேண்டாம்.
ஏக்கா என்னக்கா இப்படி சொல்ற? நீ இருக்கியே எப்பா ரொம்ப ரோஷம் வருதுக்கா. பொருள் விலையை தானே கம்மி பண்ணி கொடுக்க சொன்னேன், உடனே பிரியாணி வேணாமா?
<laughs> சரி சரி, இங்கே நின்று லேட் பண்ணாத, சீக்கிரம் போய் பிரியாணி செஞ்சு கொண்டு வா.
ஆ சரிக்கா.
வாங்கிட்டு போற பொருளுக்கே காசு ஒழுங்கா தர மாட்டாளுங்க, இதுல ஆஃபர் வேற போடுறாங்க. ஆஃபர் இத்தனூண்டு பிரியாணி கொடுக்குற சாக்குல மொத்த கடையும் காலி பண்ண பார்த்தாலே இந்த பாவி. மொத அந்த மனுஷனுக்கு ஒரு போனை போட்டு சொல்லுவோம், அப்புறம் இவ போய் கேட்டா அவ போய் கேட்டான்னு காசை கம்மி பண்ணி கொடுத்துற போறாரு. ஹலோ ஏங்க, பெனாசர் வீட்டுக்கு வந்தா இன்னைக்கு பிரியாணி செஞ்சு தராலாமா, அதனால சமைக்க வேணாம்னு சொன்னா. அப்புறம் கொஞ்சம் பொருள்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, கடைக்கு வரேன்னு சொன்னா. நீங்க பாட்டுக்கு அவளுக்கு கம்மி கம்மியா போட்டு கொடுத்துறாதீங்க, கடை பொருள் என்ன விலையோ அதே விலைக்கே கொடுங்க. அப்புறம் சும்மா ஏதாவது நக்கல் அடிச்சு பேசிட்டு இருப்பா, அவகிட்ட எல்லாம் ரொம்ப நேரம் பேசாம அமுச்சு விட்டுருங்க சரியா? அவ செஞ்சு கொண்டு வந்தனே உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன், சீக்கிரமா வந்து சாப்பிட்டுருங்க, ஆறிட போகுது.
என்ன செம்பாக்கா, என்ன முருங்கைக்கீரை ஆஞ்சிட்டு இருக்கிறியா?
இல்ல தானோ, புளியங்கா பறிச்சுட்டு இருக்கிறேன்.
உனக்கு உடம்பு ஃபுல்லா கொழுப்பு தான்க்கா அதிகமா இருக்கு, அதனாலதான் குண்டு குண்டா இருக்க குலாப் ஜாமுன் மாதிரி.
ஐயா வாய பாரு. ஆமா ஏண்டி பெனாசிர் வந்தாளா?
இல்லையே, ஏன்க்கா?
இல்லடி, வந்து பிரியாணி செய்யறேன், நீங்க ஏதோ சமைச்சிடாதீங்கன்னு சொன்னா, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அப்படியா? எனக்கு எதுவும் தரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. அப்ப எனக்கு தருவாளா மாட்டாளா?
தெரியல தானோ, எனக்கும் பக்கத்துல இருக்கிற வசந்தி அம்மாக்கும் சொல்லிட்டு போயிருக்கிறா.
ஓஹோ அப்படியா? அவகிட்ட எப்படி பிரியாணி வாங்கணும்னு எனக்கும் தெரியும்க்கா. நான் இப்ப போறேன்.
என்ன நடக்க போதோ? போ போ, பதிலுக்கு அவ ஏதாவது கேப்பா, நல்லா நாலு அடி வாங்கிட்டு வா.
ஜெஸியும் இந்திரனும் ரொம்ப லவ் பண்ண ஆரம்பித்தாங்க. ரெஸ்டாரண்ட், பார்க்கு, பீச்சு அது இதுன்னு போய் லவ் பண்ணாங்க. அப்போதான் ஜெஸி இந்திரன் கிட்ட, நீ எல்லா அரியர்ஸுமே கிளியர் பண்ணும், நீ நல்லா படிக்கணும், நீ நல்ல வேலைக்கு போனால் தான் நான் எங்கள் வீட்டில் பேச முடியும்னு சொன்னான். அப்படி சொன்னோன்னே இந்திரனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஆனால் ஜெஸி தான் கான்ஃபிடென்ஸ் கொடுத்து நீ பண்ணு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னான். அப்புறம் இங்கேருந்து தான் அவங்களுக்கே ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆச்சு. ஜெஸ்ஸியும் இந்திரனும் ஒரு நாள் பீச்சில் ரொம்ப நேரமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போது திடீர்னு அவங்க அக்கா அவளை பார்த்துட்டாங்க. ஜெஸ்ஸி ரொம்ப நடுங்கிட்டா. அவங்க நேராக போய் ஜெஸ்ஸியை ஒரு அறை விட்டு அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டாங்க. இந்திரன் இந்த இடத்துல ரொம்பவே கோவப்பட்டான். அவனுக்கு இந்த மாதிரி நடந்தது சுத்தமாக பிடிக்கல. அப்புறம் அடுத்த நாள் ஜெஸ்ஸி கிளாஸ்க்கு வரும்போது பேசிக்கலான்னு இந்திரன் ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்தான். ஆனால் அப்புறம் தான் தெரிஞ்சது ஜெஸ்ஸி இனிமே கிளாஸ்க்கு வரமாட்டான்னு. இந்த விஷயம் தெரிஞ்சு ஜெஸ்ஸியோட அப்பா சவுதியிலேருந்து வந்துட்டாரு. அவர் ஜெஸ்ஸி கிட்ட கேட்டப்போ ஜெஸ்ஸி நான் இந்திரனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னான். ஆனால் அது அவங்க ஃபேமிலி யாருக்குமே சுத்தமாக பிடிக்கல. அதனால சவுதிக்கே கூட்டிகிட்டு போகலான்னு டிசைட் பண்ணாங்க. அப்போது பிரின்சிபல் வந்து ஜெஸ்ஸி நல்லா படிக்கிற பொண்ணு, அவள் செமஸ்டர் மட்டுமாவது எழுதட்டும் அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணார். அப்புறம் நானே கேரண்டி எடுத்துக்கிறேன், ஜெஸ்ஸி படிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நான் வசதி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால ஜெஸ்ஸிக்குன்னு செப்பரேட்டாக எல்லாமே பண்ணாங்க. அவள் எக்ஸாம்ஸ் கூட பிரின்சிபல் ஆஃபீஸில் தான் உட்காந்து எழுதுனான். அதனால இந்திரன் ரொம்பவே கோவப்பட்டான். அந்த பீச்சில் அவங்க ரெண்டு பேரும் இருந்ததான் அவன் ஜெஸ்ஸியை கடைசியாக பார்த்தது. அதுக்கப்புறம் இந்திரன் டெய்லியும் அந்த பீச்சில் போயே உட்காந்துருப்பான், ஜெஸ்ஸி எப்பயாவது ஒரு தடவையாவது பாத்திர மாட்டோமான்னு. அப்புறம் ஒரு நாள் இந்திரன் ஜெஸ்ஸி வீட்டுக்கு போய் பார்த்தான். ஆனால் அவங்க யாருமே அங்கே இல்லை. பக்கத்து வீட்டில் கேட்டப்ப தான் ஜெஸ்ஸியை அவங்க அப்பா அம்மா ஃபாரின்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு தெரிஞ்சுது.
அப்புறம் ஜெஸ்ஸி ஆசைப்பட்டான்ற ஒரே காரணத்துக்காக அவன் கஷ்டப்பட்டு அவனோட அரியர்ஸ் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணான். ஜெஸ்ஸி ஃபைனல் செமஸ்டர் எக்ஸாம்லாம் முடிஞ்ச அடுத்த நாளே ஃபாரின் கிளம்பிட்டா. எக்ஸாம்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா அவள் தான் கோல்டு மெடலிஸ்ட்டு. ஜெஸ்ஸி கான்வெகேஷனுக்காவது வருவான்னு இந்திரன் ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணான். நாங்களும் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனால் அவள் கான்வெகேஷன் கூட வரல. பிரின்சிபல் அவளோட சர்டிஃபிகேட்ஸ், மெடல் எல்லாத்தையுமே கொரியர் மூலியமாக ஃபாரின்கே அனுப்பி விட்டுட்டாரு. நாங்கள் யாருமே அதுக்கப்புறம் ஜெஸ்ஸியை பார்க்கவே இல்லை. இன்னைக்கு கூட இந்திரன் வந்து என்கிட்ட அதை பற்றி பேசினான். பட் எனக்கும் அதை பற்றி ஒன்றுமே தெரியாதுன்னு சொன்னேன். இதுதான் நிம்மதி இந்திரனோட ஸ்டோரி. இந்திரன் ரொம்ப பாவம் நிம்மதி.
ஏய் நில்லடி.
நிம்மதி நிம்மதி.
சம்மந்தி, வர திங்கக்கிழமை 3ஆம் தேதி நாள் நல்லா இருக்கு. அன்னைக்கு நிச்சயத்தை வச்சுக்கலாமே. ஆ சரிங்க சம்மந்தி, நல்லதுதான். சீக்கிரமாவே வச்சுட்டு ஒரு 2 மாசம் கேப் விட்டு கல்யாணம் வச்சுக்கலாம்.
அண்ணி நீங்க என்ன சொல்றீங்க? ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அண்ணி, அன்னைக்கே வச்சுக்கலாம். என்ன சந்திரா, உனக்கு ஓகே தானே?
ஆ இல்லைம்மா, திங்கக்கிழமையா இருக்கு, அதான் யோசிக்கிறேன்.
தம்பி எல்லாத்தையுமே ஞாயிற்றுக்கிழமை கொண்டு வர முடியாதுப்பா. வேணா கல்யாணத்தை ஞாயிற்றுக்கிழமை வர மாதிரி வச்சுக்கலாம்.
ஆ சரிம்மா.
சரி அப்ப வாங்க, ஐயருக்கெல்லாம் சொல்றது அப்புறம் கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்குறதெல்லாம் லிஸ்ட் போட்டு எல்லாமே போய் வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஆ சரிங்கண்ணே. எதுக்கும் தன்மை கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே. அவ என்ன நீ ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, லீவ் போட்டுக்குவா.
எது 3ஆம் தேதி நமக்கு நிச்சயமா? ஐயோ, இந்த விஷயத்தை எப்படியாவது தன்மை கிட்ட சொல்லணுமே. ஐயோ தன்மை ஃபோனை எடு. ஐயோ ஃபோனை வேற எடுக்க மாட்டாங்களே, மீட்டிங்ல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
தனியாக தவிக்கின்றேன், துணை வேண்டாம் அன்பே போ, போ நீ போ, போ நீ போ.
என்ன இவ காலேஜ் விட்டு வந்தோடனே தூங்க மாட்டாளே, இப்படி தூங்கிட்டு இருக்கா? நிம்மதி
மா சொல்லுங்கம்மா.
என்னம்மா இவ்வளோ டல்லா பேசுற? உடம்புக்கு ஏதாவது முடியலையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சொல்லுங்க.
நிம்மதி, நான் ஒரு விஷயம் சொல்றேன், அதை கேட்டா நீ பயங்கர சந்தோஷப்படுவ.
என்ன விஷயம்மா சொல்லுங்க.
ஏய், அக்காக்கு வர திங்கக்கிழமை நிச்சயம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோண்டி.
அம்மா உண்மையாவா?
ஆமாண்டி, நீ அக்கா கிட்ட போய் சொல்லிடாத, நானே சொல்றேன் சரியா?
எது அக்காவுக்கு இன்னும் தெரியாதா?
ஆமாண்டி, இன்னும் தன்மை கிட்டே சொல்லல. சரி சரி வா, நம்ம நிறைய வேலை இருக்கு, நிறைய ஜாமான்லாம் வாங்கணும், இன்னும் 2 நாள் தான் இருக்கு.
ஆ சரிம்மா, நீங்கள் போங்க, நான் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வரேன். ஐயோ கொஞ்ச நாளைக்கு இந்திரனை பார்க்க வேணாம்னு நினச்சேன், இன்னும் 2 நாளில் மறுபடியும் பார்க்கணுமா?
தன்மை சொல்லுங்கம்மா. தன்மை, ரொம்ப சந்தோஷமான விஷயதாம்மா. மாப்பிள்ளை வீட்டுக்கு போனோம்ல, வர திங்கக்கிழமையே நிச்சயம் வச்சுக்கலாம்னு எல்லாருமே டிசைட் பண்ணிட்டோம்மா. என்னம்மா சொல்றீங்க, வர திங்கக்கிழமையா? இன்னும் 2 நாள் தானே இருக்கு. ஆமாம்மா, சீக்கிரமா நிச்சயத்தை வச்சுட்டா கொஞ்சம் டைம் கிடைக்கும்ல கல்யாணத்துக்கு. ஐயோ வேலை பார்க்கவே முடியாதேம்மா, டைம் கம்மியாக தானே இருக்கு. நீ ஒரு வேலையும் பார்க்க வேண்டாமா, சாப்பாடு மண்டபம்லாம் மாப்பிள்ளை வீட்டிலே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நீ மொதல் மேக்கப்க்கெலாம் சொல்லிட்டு ரெடியாவு. ஆ சரிம்மா. ஆமா நிம்மதி எங்க? அவள் காலேஜ் விட்டு வந்ததுக்கப்புறம் தூங்கிட்டு இருந்தாமா, இப்பதான் எழுப்பி அவகிட்ட சொல்லிட்டு வந்தேன். காலேஜ் விட்டு வந்துட்டாளா? எனக்கு தெரியவே தெரியாது, எப்போ வந்தாவ? ஏமா வீட்டில் தானே இருக்க, தெரியாதுன்ற?
இல்லைம்மா, எப்போதும் வீட்டுக்கு வந்துட்டா என்னை பார்க்காம உள்ளே போக மாட்டா, பார்த்துட்டு தான் போவா. இன்னைக்கே அவ என்னை பார்க்கல, சண்டையும் இல்லையே. அப்படியா? என்னன்னு தெரியலம்மா, அவளே சோகமாக தான் படுத்திருந்தா. என்னன்னு கேட்டேன், ஒன்றுமே சொல்லலை. உடம்பு சரியில்லையான்னு கூட கேட்டேன், இல்லை நல்லா தான் இருக்குன்னு சொன்னா. என்ன பிரச்சனைன்னு தெரியலம்மா. சரிம்மா, ஒன்றும் இருக்காது, நான் அவகிட்ட பேசுகிறேன், அவளை கூப்பிடுங்க இங்கே. சரிம்மா, நீ சீக்கிரம் மேக்கப்லாம் சொல்லு. உன் ஃப்ரெண்டு யாரோ மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தியே, அந்த பொண்ணுக்கிட்டே சொல்லிடுறேம்மா. ஆமாம்மா, இப்போ அவளை தான் நினச்சேன், நான் அவகிட்டே சொல்லிடுறேம்மா. நீங்கள் ஃபஸ்ட்டு நிம்மதியை கூப்பிடுங்க. ஆ சரிம்மா. ஐயோ, இன்னும் 2 நாள்ல நிச்சயமா, நினச்சே பார்க்கல.
என்னக்கா கூப்பிட்டியா?
இது அக்காவா? யார் என்ன அக்கான்னு கூப்பிடுறது?
சொல்லுக்கா, என்ன விஷயம்?
ஏய், என்னடியாச்சு இவ்வளோ டல்லா பேசுற? என்ன பிரச்சனை சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சொல்லு, எதுக்கு கூப்பிட்ட?
நிம்மதி எதையும் என்கிட்ட மறைக்க மாட்டான்னு நினச்சேன், ஆனால் அவளுக்குள்ளேயும் நிறைய சீக்ரெட்ஸ் இருக்கும் போலயே.
சீக்ரெட்ஸ்லாம் ஒன்றும் இல்லைக்கா, டைம் வரும்போது நானே சொல்கிறேன்.
ஓகே, டைம் எடுத்துக்கோ, ஆனால் பெரிய பிரச்சனைலாம் எதுவும் இல்லைல்ல?
இல்லைக்கா. கங்க்ராட்ஸ்க்கா, உனக்கு என்கேஜ்மெண்ட்னு அம்மா இப்போ தான் சொன்னாங்க.
என்னடி இது கங்க்ராட்ஸ்லாம் சொல்கிற?
ஆமாக்கா, இதுக்கு கங்க்ராட்ஸ் தானே சொல்லுவாங்க.
நீ இப்படி இருக்கிறத எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஒன்று பிரச்சனையை சொல்லு, இல்லைன்னா சந்தோஷமா இரு. என்னமோ செத்த கோழி மாதிரி பேசிட்டு இருக்க.
நீ தானக்கா அடிக்கடி சொல்லுவ நான் ரொம்ப துரு துருன்னு இருக்கேன், அமைதியாரு அமைதியாருன்னு. இப்போ அமைதியாக இருக்கேன், நீ மறுபடியும் என்னை துரு துருன்னு இருக்க சொல்கிற.
சொன்னந்தான், ஆனால் உன்னை அப்படியே பார்த்துட்டு இப்படி பார்க்க சுத்தமாக பிடிக்கலடி.
சரிக்கா, அம்மா உன்னோட என்கேஜ்மெண்ட்க்கு நிறைய ஜாமான்லாம் வாங்கணும், வெளியே போகலான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதனால் நான் போய் வாங்கிட்டு வரேன்க்கா.
ஆ, என்னாச்சு இவளுக்கு? இப்போ எப்படிலாம் பேச மாட்டாளே. பேசாம ஸ்வாதி கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுருவோமா?
சாரிக்கா, உன்கிட்ட சொல்ல முடியாத சுச்சுவேஷனில் இருக்கேன் நான். டைம் வரும்போது உன்கிட்ட கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஹாய் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க வீடியோ போடுறோம்ல, எங்களுக்காக நீங்க ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க.